ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியன் 2 நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ 9th August இன்னைக்கு தான். ஸோ காலையிலேருந்து நானே 3 தடவை வந்து இந்த படத்தை பார்த்துட்டேன். ஸோ நிறைய ஃபீட்பேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இப்போ வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ அதில் சங்கர் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து இல்லை அப்படிங்கிற கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. இந்தியன் 3 சூப்பராக வந்து எடுத்திருக்காரு, நம்ம கமல் சாரோடைய ஆக்டிங்கும் வந்து இந்தியன் 3யில் வேறு ஒரு டைமென்ஷனில் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் இருக்குது. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி படம் வந்து ஒன் டைம் வாட்சபிள் அப்படின்ற மாதிரி தான் ரிவ்யூஸ் வருது. ஸோ இங்கே வந்து சில மென்டலன்ஸும் பிஜேபி எதிர்ப்பாளர்கள், அதாவது ஆதரவாளர்களும் சேர்ந்து கமல் சார் எதிர்ப்பாளர்கள்லாம் சேர்ந்து இந்த இந்தியன் 2 வந்து உருப்படாமல் வந்து பண்ணிட்டாங்க. முதல்ல வந்து நெகட்டிவ் ரிவ்யூ அடித்து தூள் கிளப்பி விட்டு போயிட்டாங்க. அதனால் படம் வந்து கடைசி வரைக்கும் எந்திரிக்க முடியாமல் ஏற்கனவே படம் வந்து நல்லா நல்லான்னு சொல்லிட்டு ஆடியன்ஸே வெளியே போவாங்க. அப்புறம் வந்து சரி போய் பார்ப்போம்னு சொல்லி பார்த்துட்டு சரி ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மைண்ட் செட்டில் எல்லாம் இருந்துட்டாங்க. அதனாலேயே படம் வந்து அந்த அளவுக்கு வந்து பிக்கப் ஆகலை. ஆனாலும் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 200 கோடி வந்துருச்சு, ஓகேவா. ஆனாலும் இப்பயும் சில மென்டலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பரப்பிட்டு இருக்கானுங்க. அதாவது என்னப்பா இது, இது எதுக்கு ஓடிடி ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. இவங்ககிட்டலாம் ஒரே ஒரு கேள்வி தான், அண்ணாத்தன்னு ஒரு சூப்பர் ஹிட் படம் எடுத்தீங்களே, அது ஓடிடியில் சன் டிவியில் ஏற்கனவே வாங்கி விற்றீங்க, அதை பார்க்குறதுக்கு பார்வையாளர்களே வந்து இல்லை. சரி லால் சலாம்னு ஒன்று எடுத்தீங்க, அது ஏதோ ஹார்ட் டிஸ்க்கு காணாமல் போய் தேடி கொடுங்கடா, அதை விட்டு இங்கே வந்து ஏன்டா வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி இங்கேயாச்சும் அவங்க வந்து பார்க்கணும், நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துட்டு அவங்க அவங்களுடைய சுதந்திரமான கருத்துக்களை வந்து தெரிவிக்கட்டும். அதுக்குள்ளேயும் வந்து படத்தை பற்றியும் படம் விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து இதெல்லாம் ஒரு படமா அப்படி இப்படின்னு சொல்லி போட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ இன்னும் வந்து வன்மத்தை கக்கிட்டு இருக்கானுங்க. சேம் அப்ளைஸ் டு சொட்டையன், சொட்டையன் இல்லை, அது என்னது வேட்டையன், அந்த படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா கர்மா இசை பூமராங் தம்பிகளா, நீ என்ன சரியோ அதுதான் உங்கள் தலைவன் படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ரிப்பீட் அடிக்கும். ஸோ வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அடுத்து மலேசியா வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய கண்மணி அன்போடு காதலன் அந்த சாங் வந்து அதிர வச்சிருக்காரு. ஹிப்ஹாப் தமிழா அவர்கள் ஒரு இசை நிகழ்ச்சி மலேசியாவில் போன வாரம் வந்து நடத்தினார். இப்போ தான் அந்த வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ். ஹிப்ஹாப் தமிழான்றீங்க, அப்போ இளையராஜா பாட்டை பாடியிருக்காரு அப்படின்றீங்களா? அப்படி இல்லைங்க, ஒரு வைப் வந்து கிரியேட் பண்ணுறதுக்காக அந்த க்ரௌடுக்கு வந்து இவர் வந்து அந்த பாட்டை பாட எல்லாரும் சேர்ந்து பயங்கரமாக வந்து கத்தியிருக்காங்க. ஸோ மொத்த மொத்த மலேசியாவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இந்த ஹோல் க்ரௌடும் அப்படியே ஒரு அதிரும் செம்மையாக வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஒரு வைப் வந்து கிரியேட் ஆச்சு அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவல் அப்படிங்கிறது. ஸோ இன்னொரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ரெக்கார்டட் ஷோ தான் அது. ஸோ அது வந்து எப்போ வருதோ ஃபுல் இது நம்ம வந்து பார்த்துட்டு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. அது எனக்கு வந்து ஒரு சின்ன கிளிப் தான் வந்துச்சு, அதுலேயே அந்த வைப் வந்து தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறது தான். ஸோ பெரிய கிளிப்பாக வந்துருந்துச்சுன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும், அந்த பாடல் ஃபுல்லாக வந்துருந்துச்சுன்னா. பட் அது வந்து மிஸ் ஆகுது. ஸோ வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இப்போதைக்கு வேறு லெவல். அடுத்து தக் லைஃப். கமல் சார் வந்து மணிரத்னத்துக்கு ஆர்டர் வந்து போட்டார், டிசம்பர் 20 இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு. சரியா? அதற்காக இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து ரொம்ப வேகம் எடுக்குதாங்க. அதாவது எப்படின்னா, மழை வெயில்லாம் பார்க்காம ஹைதராபாத்தில் போனால் 5 நாள் ஷூட்டிங், அந்த 5 நாளும் பண்ணணும். எவன் வரல எவன் வரல எனக்கு அதை பற்றி தான் கவலை இல்லை, லைட் இல்லை அது இல்லை, நீ பண்ணி தான் ஆகணும், டிசம்பர் 20 ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப குறியாக இருக்காராம். ஏன்னா கமல் சாருடைய KS 237 செப்டம்பரில் ஆரம்பிக்கும் போதான், அதுக்குள்ளேயும் தக் லைஃப் வந்து ஓரளவுக்கு முடிச்சு வச்சு எல்லாத்தையும் வந்து ரிலீஸுக்கு தயாராக வைக்கணும் அப்படிங்கிறது கமல் சாரோடைய எண்ணமாக இருக்கிறது. டிசம்பரில் இந்தியன் 3க்கு வந்து கமல் சார் வந்து ஷூட்டிங் போக போகிறாராம். அதுதான் வந்து அப்டேட். ஸோ ரொம்ப சீக்கிரமாக இது வந்து போய் கொண்டிருக்கு அப்படிங்கிறது. அடுத்து கமல் சார் பிக் பாஸ்லேருந்து விலகுனது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ விஜய் டிவி தரப்புலேருந்து ஒரு கடிதம் அவருக்கு வந்து எழுதி, சார் நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம், ஸோ நீங்கள் தான் இந்த காம்படிஷனுக்கு இந்த பிக் பாஸ்க்கு ஒரு ஸ்டாண்டர்ட் வந்து செட் பண்ணியிருக்கீங்க, ஸோ உங்களை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம், ஸோ நம்ம சினிமா கெரியருக்கு நீங்கள் வந்து இந்த கமிட்மெண்ட்ஸ்க்காக இதை விட்டு போகிறீங்கிறத நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ஸோ நல்லா பண்ணுங்கள், உங்களோட கெரியரை நீங்கள் ஸ்டெப் அப் பண்ணுங்கள், நாங்கள் இன்னொரு ஹோஸ்ட் கண்டிப்பாக நாங்கள் பார்த்துக்கிறோம், பட் உங்களுடைய அந்த ஒரு ப்ரெசன்ஸை கண்டிப்பாக விஜய் டெலிவிஷன் வந்து மிஸ் பண்ணுது அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதாவது கமல் சார் வந்து ரொம்ப ஆக்டிவாக ட்விட்டரில் வந்து இப்போ கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காரு. ஸோ காந்தி அவர்களை பற்றி இன்றைக்கி வந்து பேசியிருந்தார். ஸோ அதாவது பிஜேபியை வந்து லைட்டாக அப்படியே குத்துற மாதிரி, அதாவது சுதந்திரம் கிடைத்தும் இன்னும் அடிமையாக வைக்கிறதுக்கு நாங்கள் வந்து காந்தி வழியில் சுதந்திரம் வாங்கினாங்கடா, அடிமையாக இருக்க மாட்டோம், அதுக்கு எதுக்குடா காந்தி வந்து போராடி சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தாரு உங்ககிட்ட அடிமையாக இருக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாரு. அது வேற லெவல் ரெஸ்பான்ஸு. அடுத்து நீரஜ் சோப்ரா அவர்கள் ஜாவ்லினில் ஒரு சில்வர் மெடல், அதுக்கு வந்து கமல் சார் வந்து வாழ்த்துக்கள். அப்புறம் ஹாக்கி டீம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு ஒலிம்பிக்ஸில், அதுக்கும் வந்து அவர் போட்டிருந்தார். ஸோ வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருந்தார். அடுத்து நெட்ஃப்ளிக்ஸ் இந்தியன் 2 எப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆச்சு. இன்றைக்கி வந்து படம் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. சரியா? நல்ல ஸ்ட்ரீமிங் மினிட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு ப்ரொமோங்க, அதுக்கு இந்த மனுஷன் போய் உட்காந்து மெனக்கிடுறாரு. அதுலேயும் உள்ளே உட்காந்து எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிலடி வேறு கொடுக்குறாரு. அங்கே தான் வந்து கமல் சார் வந்து நிற்கிறாரு. நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அந்த ப்ரொமோ எடுக்கிறவர் சொல்லுவார். உடனே நீங்கள் வேற எங்கேயோ போயிட்டீங்க, நாங்கள் வரோம் அப்படிம்பார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்தியன் 3ல நீங்கள் எல்லாம் வேற எங்கேயோ போயிட்டீங்கடா எங்களை கலாய்க்கிறதுல, உங்களை வந்து நாங்கள் இந்தியன் 3ல படம் தான் என்ன அப்படிங்கிறத நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ணுறோம். ஸோ மீண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது மாதிரி கமல் சார் வந்து அந்த ப்ரொமோவை பேசும் பொழுது நிறைய லாங்குவேஜில் பேசுகிறாரு. அதாவது 4 லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது, ஹிந்தி மட்டும் தான் ரிலீஸ் ஆகுது. அந்த 4 லாங்குவேஜில் பற்றியும் எப்படிலாம் அந்த கமல் சார் பேச முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஏற்றம் இறக்கமாக அந்த லாங்குவேஜ் பேச தெரிந்தவர் மாதிரியே பேசியது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதை பார்க்கும் பொழுது ச்சே, இதுக்கு தான் நீங்கள்லாம் உலக நாயகன் அப்படின்ற மாதிரி தான். சரி, ஒரு நடிகர் தயாரித்து இயக்கி நடித்து 200 கோடி வசூல் எடுத்த ஒரே திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் தான். அதுவும் கமல் சார் கொண்ட சாதனை தான். அப்புறம் 39 வருஷம் சாகருங்க இன்னைக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்து வாங்கியிருந்தார். ஹிந்தி படம் சாகர். அதில் ரிஷி கபூர்னு சொல்லிட்டு ஒரு பாப்புலர் ஆக்டர் இருப்பார், அவர் கூட வந்து நடிச்சிருப்பார். அதில் கமல் சாருக்கு வந்து ஷார்ட் ரெடி இருக்கும் பொழுது சிப்பி, அந்த படத்தோட டேரக்டர் ரமேஷ் சிப்பி வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கமல் சார்கிட்ட வந்து சொல்லுவாராம் ஷார்ட் ரெடின்னு. ஆனால் ரிஷி கபூர் ரெடியாக இருக்கும்போது ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சுட்டு நீங்கள் ஷார்ட் ரெடின்னு சொல்லுவாராம். ஸோ கமல் சார் மேலே அப்பயே வந்து அவங்களுக்குலாம் ரொம்ப கிரேஸு. இத்தனைக்கு நான் தான் அவரோட சீனியர் ஆர்டிஸ்ட் அந்த டைமில், ரிஷி கபூர் தான். ஸோ அப்படி இருந்தும் அவர் வந்து அவருடைய நடிப்புக்கு அப்படி ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து புகழ்ந்து சொல்லியிருந்தார். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. 39 வருஷம் அப்படிங்கிறது எவ்வளோ சீக்கிரம் போயிடுச்சு பாருங்க. நான் பிறக்கிறப்ப அந்த படம் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. அதுலேயும் வந்து Filmfare award south, sorry Filmfare award வந்து நம்ம அதர் லாங்குவேஜில் வாங்கினது அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயமாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ நீங்கள் இதில் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ கோ பேக் இந்தியன் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி கோ பேக் பிரியா சங்கர், பவானி சங்கர் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு விஷயம் சொன்னால் கூட நான் போக மாட்டேன்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னோடனே, அதாவது ஒரு ஆங்கர் கேட்குறான், இந்த இந்தியன் 2வில் நீங்கள் போய் வேறு மாதிரி வந்து நீங்கள் நடித்து இல்லை நடிக்காமல் ஒரு வாய்ப்புக்கு உங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் பண்ணுவீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு டைம் லைன் மாதிரி கொடுத்துட்டு இந்தியன் 2 நீங்கள் நடிக்க வேணான்னு சொல்லி நீங்கள் உதாசீனப்படுத்திட்டு போகலாம் அப்படின்ட்டு. அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, நீங்கள் டைம் மிஷின் கொடுத்தாலும் இந்தியன் 2 இப்படி ரிசல்ட் வரும்னு தெரிஞ்சாலும் நான் இந்தியன் 2 நடிச்சிருப்பேன். ஏன்னா அது வந்து Kamal sir and Shankar sir ஒரே ஒரு பாயிண்டில் சாணியை எடுத்து செருப்படி அடித்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து பரவாயில்லப்பா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்பீம் டேரக்டர் அந்த மஞ்சு வாரியர் நேற்று சொல்லியிருந்தேன்ல, அந்த பொண்ணுலாம் வந்து அந்த டேரக்டருக்காக தான் பண்ணுறேன், நடிகருக்காக தான் நான் பண்ணல அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிருச்சு. இப்படிலாம் இல்லாமல் பிரியா பவானி சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாய்ப்பு கொடுத்தா கூட நான் இந்த படத்தை மிஸ் பண்ண மாட்டேன், டைம் லைனில் போய் நான் பழசை மாற்றி வச்சா கூட நான் திருப்பி வரும்போது இந்த படத்தை நான் கமிட் பண்ணிட்டு தான் வருவேன் அப்படின்ற சொல்கிறதெல்லாம் வந்து வேற லெவல். அதற்கு ஒரு தனிப்பட்ட பாராட்டு. அது மட்டும் இல்லாமல் சங்கர் சார் ரொம்ப கூலாக இருப்பார் செட்டில், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஷேர் பண்ணுவார். இந்த மாதிரி 2.0 எந்திரன்லாம் வந்து எப்படி மேக் பண்ணார், முதலன்லாம் எப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பழைய படங்கள் சொல்லுவார். கமல் சார் வந்து the same time learning அவர்கிட்ட வந்து பயங்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய கண்கள் வந்து ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கும். அப்படியே பார்த்தாலே வந்து அவர்கிட்ட வந்து நம்ம நடிப்பு வந்து கற்றுக்கலாம், அந்த அளவுக்கு வந்து நடிப்பார் அப்படின்ற மாதிரி. அப்புறம் அமரன் கமல் சாரோட ப்ரொடக்ஷனில் சாய் பல்லவி மும்பையில் வந்து ஸ்பெஷலாக டப்பிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா சென்னையில் வந்து வர முடியாதனால தான் அங்கே ஷூட்டிங் ஏதோ இருக்குது போல். ஸோ அதுக்காக மும்பையில் வந்து படத்துக்கு வந்து டப்பிங்கு. ஸோ படம் வந்து அக்டோபர் 31 ரிலீஸ் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இன்னும் வந்து 2 மாத காலம் தான். ஸோ வேக வேகமாக நடந்துட்டு இருக்கு. அடுத்து எஸ்டிஆர் கமல் சாருக்கு அப்புறம் இண்டஸ்ட்ரியில் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர்னில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது எஸ்டிஆர் தானா. அதாவது கமல் சார் வந்து சீனியர் ஆக்டர்ஸ்லாம் வந்து மரியாதை கொடுக்குறது, எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சார்னு ஒன்றும் கிடையாது. ஒரு ஆங்கர் வந்து பேசிகிட்டு இருப்பார் இன்டர்வியூவில், அவரே சாரும்பார் கமல் சார். ஸோ அதுக்கடுத்து சிம்பு அவர்கள் வந்து நல்ல மரியாதை கொடுக்குறார் அப்படின்ற மாதிரி ரைட்டர் ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இந்தியன் 2 படத்தில் வந்து ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட்னு ஒன்று பண்ணுவாங்க தெரியுமா? அதாவது நீங்கள் இந்தியன் 2ல் இல்லை, அதுக்கு முன்னாடி 2017ல் பண்ணாங்க. ஸோ அந்த சீனை வச்சு தான் சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் 2 கம்பேக் இந்தியன் சொல்லிட்டு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணுவாங்கல்ல, அதை வச்சு தான் பண்ணியிருக்காராம். ஏன்னா அதில் வந்து மொபைலை வச்சு தான் அவ்வளோ கூட்டத்தை கூட்டினாங்க ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட்டுக்கு. அதே மாதிரியே இங்கேயும் வந்து கம்பேக் இந்தியன் சொல்லிட்டு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அதெல்லாம் வந்து வேற லெவல் கனெக்ஷன். அடுத்து 2026 தேர்தல் வரப்போதில் திமுகவுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடியாப்ப சிக்கலில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் சேனலில் போட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா கமல் சார் வந்து இப்போ மக்கள் நீதி மையத்தில் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டெஸ்ட் பண்ண மாட்டாங்க, கூட்டணி தான் வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ 2025 ராஜ்யசபா சீட்டு, பட் 2026 வந்து பார்த்தீங்கன்னா 3 சீட்டு கேட்டிருக்காராம். அதில் ஒரு சீட் கமல் சார் நிற்கிறதுக்கு வந்து மயிலாப்பூர் கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை அப்படிங்கிறது தெரியல. பட் இது நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். பட் இது வந்து இப்போதைக்கு வர ஒரு நியூஸ் அரசியலில், அது நம்ம ரூமராக இருக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு பிரத்யேகமான நியூஸ் சேனல் அப்படின்னு கிடையாது, ஒரு காற்று வாக்கில் வந்த நியூஸ் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். ஸோ அதை பற்றி அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும்போது நான் சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.